இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 27ஆம் திருவசனம். நான் ஆண்டவரிடம் விண்ணப்பித்த என் வேண்டுகோளை அவர் கேட்டருளினார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பிரான்சிஸ் சேவியர் கப்ரினியிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். என்று டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கள் கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷமான விஷயங்கள், வெற்றிகள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை விட மிகச்சிறந்த பாடங்களை, வாழ்க்கையின் அர்த்தங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தது எது? நிச்சயம் நாம் சந்தித்த துன்பங்கள், ஏமாற்றங்கள், பயங்கள்தான். ஒரு கட்டத்தில் எதுவுமே இல்லாமல், யாருமே உதவிக்கு வராமல் நிச்சயம் நாம் விடப்பட்டு இருப்போம். ஆனாலும் நம் வாழ்க்கையை முடிய விடாமல் இன்று வரை நம்மை நிறுத்தி இருப்பது எது? இயேசுவின் அன்பும் இரக்கமும் தான். தாய் மரியின் பரிந்துரைதான். பார், உன்னையே நீ ஆராய்ந்து பார். பல விஷயங்கள் ஏன் இப்படி உன்னை சுற்றி தவறாய் நடந்தது என்பதை சிந்தித்து செயல்படு என்று கற்றுக் கொடுத்தார் இயேசு. நாம் இனி ஞானமாய் வாழ வழிகாட்டுபவரும் இயேசு. ஒவ்வொரு நாளே நம்மை நடத்துபவரும் அவரே. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் என்ன கேட்கிறோம்? அன்னாளின் ஜெபத்திற்கு ஆண்டவர் சாமுவேலை குழந்தையாய் பதில் தந்ததை குறித்து படிக்கின்றோம். அவள் வேண்டுதலை ஆண்டவர் கேட்டார். அண்ணாவும் தான் கடவுளுக்கு செய்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்தார். திரும்ப சாமுவேலை தேவனுக்கே அர்ப்பணிக்கின்றாள். இதேபோல் நம் உண்மையான ஜெபங்களையும் அவர் கவனிக்கிறார். அண்ணா சொன்னதை செய்தாள். அதுபோல நாமும் ஆண்டவருக்கு என்று வேண்டுதல் செய்யும் போது நேர்ந்து கொண்டதை புனிதமாக கருதி அதை விரைவாய் நிறைவேற்றுவதிலும் கவனமாயிருக்க வேண்டும். நம் மன்றாட்டு நிறைவேறியது என்று நாம் செய்த பொருத்தனையை மறந்துவிடக்கூடாது.
சாமுவேலின் வாழ்நாள் முழுவதும் தேவனுக்கே அர்ப்பணிக்கப்பட்டதாயிருந்தது. இப்படியாய் ஒவ்வொரு விசுவாசியின் இலக்கும் இருக்க வேண்டும். ஆண்டவரே, விசுவாசத்தையும் அன்னாளின் அர்ப்பணிப்பையும் எனக்கு அருளும் என்று கேளுங்கள். இதுவரை என் வாழ்வில் நான் பெற்ற நன்மைகளை உமது பரிசாக உணர்கிறேன். எங்கள் குழந்தைகளையும் உமது வழியில் வளர ஒப்புக் கொடுக்கின்றோம் என்று ஒவ்வொரு நாளும் அன்னாவை சற்றே நினைவு கூர்ந்து ஜெபியுங்கள். சரி நண்பர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் என்ன படிக்கிறோம்? குழந்தை இயேசு பிறப்பிற்கான கிருபையின் நாட்களை பற்றி படிக்கிறோம். அப்போது தனக்கு கிடைத்த கிருபையை குறித்து அன்னை மரியா கூறியது என்ன? ஆண்டவரே, எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது உம்மை என்று மரியா கூறினார். என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்றும் அன்னை மரியா கூறினார். ஆம் நண்பர்களே, ஆண்டவர் எப்போதுமே அடிமையின் தாழ்நிலையைத்தான் கண்ணோக்கி பார்ப்பார். தாழ்மையானவர்களை உயர்த்தி வைப்பார். பசித்தோரை நிறைத்து வைப்பார். கைகூடாத பிரார்த்தனைகளை நிறைவேற்றுபவர் இயேசு. உங்களுக்கும் நிச்சயம் செய்வார். என் எதிரே நிற்பவர்கள் இன்று செருக்குடன் இருக்கிறார்களே என்று நீங்கள் வருந்தலாம். ஆனால் அவர்களை சிதறடிப்பார் இயேசு. வலியவரான உங்களை அரியணையில் தூக்கி வைத்து அமர்த்துவார். செல்வம் இருக்கின்றது என்று தலைகால் தெரியாமல் பேசுவோரை நான் வெறுங்கையராய் அனுப்புவேன் என்கிறார் இயேசு. உங்களையும் இரக்கத்தோடு நினைவு கூர்வார். இந்த வாரத்தின் முதல் வேலை நாளையும் அன்னாவை நினைவு கூர்ந்து, அன்னை மரியாவை நினைவு கூர்ந்து ஆண்டவரின் பாதப்படியில் சமர்ப்பித்து இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? என் மீட்பராம் ஆண்டவரில் என் இதயம் மகிழ்கின்றது இயேசுவே. ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது. நான் நீரளிக்கும் மீட்பில் களிப்படைகிறேன் இயேசுவே. தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். என் தடுமாற்றத்தில் என்னை வலிமையாக்குபவரும் நீரே. பசியுடன் இருந்தோர் பசி தீர்த்தனர். எத்தனையோ நாள் என் உழைப்பை ஆசிர்வதித்து என் குடும்பத்தின் பசியை தீர்க்க எனக்கு உதவினீர் இயேசுவே, நன்றி. மலடியாயிருந்த அன்னாளை குழந்தைக்கு தாயாய் மாற்றினவரே, இன்று குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி நிற்கின்ற பிள்ளைகளை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். குப்பையினின்று வறியவரை தூக்கி விடுகின்றவர் நீர். எங்களையும் உயர்த்தி உயர் குடியினரோடு அமர்த்துமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் திருநாளின் காலத்திலே கன்னி பெற்ற பாலனே கண்ணுறங்கு என்று உமக்கு பாடுகின்றோம். விண்ணின் தேவ மைந்தனே விழி உறங்கு தூங்கும்.
பெத்லகேம் ஊர்தனிலே தேவ புத்திரன் தோன்றினீரே, உத்தம சத்தியர் தோன்றினீரே, உம்மை மனமெத்த மகிழ்ந்து வாழ்த்தி வணங்குகின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.